ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணை வந்துட்டு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த பையன் கிட்ட போயிட்டு உன்னோட ஃப்ரெண்டு தான் நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லலான்னு பாக்குறான். அந்த பையன் வந்துட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக பியரெல்லாம் மாத்தி வச்சுட்டு அவன் வந்துட்டு அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான். அதுவும் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கான். பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இருந்தா வந்துட்டு சின்ன கம்பெனிங்கெல்லாம் பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன், இந்த மாதிரி பொண்ணுங்களே இப்படிதான் காசுக்கு தான் அலைவாளுக அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா பேசுறான். இதெல்லாம் கேட்டு அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்து பட்டார்னு கன்னத்திலே போட்டுறான். அதுக்கப்புறம் அவன் தங்கச்சி வந்துட்டு இது உனக்கு பிச்சையா நான் தரேன், இந்த டெக்கரேஷன்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசையே தூக்கி மூஞ்சில தூக்கி வீசிடுறா. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவும் காசு கொடுத்து இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா போயிடுறாங்க. இருந்தாலும் வந்துட்டு அந்த பொண்ணுங்க வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அழுக வருது, தனியா விடுங்க அப்படின்னு சொல்றான். அந்த ஹீரோவும் இதெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு அவனும் வந்து வரான். என்னாச்சுன்னு கேட்டான் போது இவனும் வந்துட்டு எல்லாமே சொல்றான், நடந்தது எல்லாமே சொல்லும் போது அவனுக்கு செம்மையா கோவம் வந்துருது. கோவத்துல வந்துட்டு அவனை கொல்லாம விட மாட்டேன், ஃப்ரெண்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோடயே இருக்கான். அவளும் வந்துட்டு ப்ராமிஸ் வாங்கிக்கிறேன், இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ப்ராமிஸ்க்காக வந்துட்டு நீ அன்ஃபேரா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடயே வந்துட்டு இருக்கான். இந்த டிராமாவோட ஃபுல் வீடியோ வேணுமா? கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Bye friends.